ஏன் வந்து புகை பிடிக்கிறாங்க தெரியுமா? சிகரெட்லாம் ஏன் பிடிக்கிறாங்க அப்படின்னா, சிகரெட்டு பீடிலாம் ஏன் பிடிக்கிறாங்கன்னா, சண்டை போடுவதற்கான மனநிலையை ஏற்படுத்துவதற்காக தான் சிகரெட் பீடியெலாம் பிடிக்கிறாங்க. சிகரெட் பீடியெல்லாம் பிடிச்சாக்கா அவங்கள பார்த்தா பயமுடணும், பிறரை பயமுறுத்தணும் அப்படிங்கிறக்காக, பிறரை பயமுறுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் சிகரெட் பிடிக்கிறது. ஏன் பீடியெல்லாம் பிடிக்கிறாங்க, ஏன் சுருட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா பிறரை பயமுறுத்தணும். அப்புறம் வந்து சரக்கு அடிக்கிறது. ஆனால் சரக்கு அடிக்கிறது வந்து ஆ சரக்கு அடிக்கிறது கூட அப்படித்தான். அதாவது தன்னை அழித்து கொள்கிற வேலைகளில் நாம் ஈடுபடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ம நம்மை அழிக்கின்ற மதுபானம் இருக்குது, இந்த குவாட்ரு, விஸ்கி இதெல்லாம் நம்மை அழிக்கக்கூடிய மதுபானம். அது மாதிரி புகை பிடிக்கிறோம், சிகரெட் பிடிக்கிறோம், இதெல்லாம் நம்மை நாமே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது நம்மளை நாமே அழிச்சிக்கிற துணிவு நமக்கு வரும்போது நம்மளை பார்த்தா பிறருக்கு பயம் வரும் அப்படிங்கிற ஒரு உள் அந்த புரிதல் தான். நம்மளே நாமே அழிச்சிக்கிற ஒரு துணிச்சல் நமக்கு வருது அப்படின்னா நம்ம அப்போ வந்து பிறருக்கு ஒரு அச்சுறுத்தலாக அப்போ தான் நம்ம தெரிவோம். பிறரை அச்சுறுத்து அச்சுறுத்துவதற்காகத்தான் சிகரெட் பிடிக்கிறாங்க, பிறரை அச்சுறுத்துவதற்காக தான் மதுபானம் அருந்துகிறார்கள், பிறரை அச்சுறுத்துவதற்காகத்தான் மாமிசம் சாப்பிடுகிறார்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் சண்டை போடுவதற்கான ஒரு உணவு முறை, சண்டை போடுவதற்கான ஒரு வாழ்க்கை முறை. வாழ்க்கையில் உள்ள சண்டை போடுவதற்கான நோக்கத்தை அடி சண்டை போடணும், சண்டை போடுறதுல தான் உன்னுடைய வீரமே இருக்குது, உன்னுடைய திறமைங்கிறது சண்டை போடுறதுல தான் இருக்குது. சண்டை போடுவதற்கு பிறரை அச்சுறுத்தணும், அதுக்கு நீ வந்து சிகரெட் பிடிச்சா உன்னை பார்த்து பயப்படுவாங்க, சுருட்டு பிடிச்சா உன்னை பார்த்து பயப்படுவாங்க. அது மாதிரி சிகரெட் பிடிச்சா கூட உனக்கு உங்களுக்கு அந்த அந்த வன்முறை உணர்ச்சி ரொம்ப அதிகரிக்கும். சிகரெட் பிடிச்சாக்கா, சிகரெட்டு பீடி சுருட்டுலாம் பிடிச்சா உங்களுக்கு அன்பு பாசங்கிறது இல்லாமல் போயிடும். வன்முறை உணர்ச்சி ரொம்ப அதிகரிக்கும். சண்டை போடுவதற்கு ஒரு அற்புதமான மனநிலை என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ செயின் ஸ்மோக்கர்லாம் யாருன்னா அப்படின்னா அதை அந்த சிகரெட்டை தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பிடிக்க பிடிக்க உங்களுக்கு அந்த சண்டை போடுற அந்த போர்க்குணம் இருக்குல்ல, அந்த குணம் இருக்குல்ல, அது அப்படியே தக்க அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். சண்டை போடணுங்கிற அந்த குணம் அவங்க அதுக்கு அதை அதுக்காக தான் தொடர்ந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பிடிச்சிக்கிட்டு உங்களை வந்து அதாவது ஊசியால் குத்திக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு கோபம் வந்துக்கிட்டே இருக்கும்ல, அதே மாதிரி தான் சிகரெட் பிடிக்கிறதுங்கிறது உங்களை நீங்களே ஊசியால் குத்திக்கிற மாதிரி தான். உங்களுடைய நுரையீரல், உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை ஊசியால் குத்தினா எப்படி இருக்கும், ஊசியால் குத்தி புண்ணாக்குனா எப்படி இருக்கும், அப்படி தான் வந்து சிகரெட் பிடி. அந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிறது இதோட நோக்கமே என்னென்னா பிறரை அச்சுறுத்தணும். உங்கள் வீட்டில் யாராவது உங்கள் அப்பாவோ அம்மாவோ யாரோ தாத்தாவோ சிகரெட் பிடிக்கிறாருன்னா அவர் ஏன் சிகரெட் பிடிக்கிறாரு, அதில் என்ன இருக்குது, எப்போ பார்த்தாலும் சிகரெட் பிடிச்சிட்ருக்காரு, சுருட்டு பிடிக்கிறாரு, சி பீடி குடிக்கிறாரு அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது, பிறரை அச்சுறுத்தணும். நான் பெரிய ஆள், நான் வந்து சண்டை போடுறதில் வீரன், என்னையே நான் என் உடம்பே நான் அழிச்சிக்கிற துணி உடைவேனா, நான் பயப்பட மாட்டேன், சாவை பார்த்து நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு பிறருக்கு உணர்த்தி பிறரை அச்சுறுத்துவதற்காக அவர் அந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிறார். அந்த மாதிரி ஆட்கள் எப்போவுமே சண்டை போடுவாங்க, டக்குன்னு சண்டை போட்டுருவாங்க. சண்டை போடுறதுக்கு அவங்க பயப்பட மாட்டாங்க, டக்குன்னு மோசமான வார்த்தைகளை பேசுவாங்க. அதனால் வந்து மாமிசம் சாப்பிட்றது கூட அப்படி தான். மாமிசம் சாப்பிட்றது கூட பிறரை அச்சுறுத்துவதற்கு அச்சுறுத்துவதற்காகத்தான். மாமி அந்த மாமிசம்லாம் சாப்பிட்டோன்னா லெக் பீஸ் அதெல்லாம் சாப்பிட்டா மற்றவங்க நம்மளை பார்த்து பயந்துருவாங்க. பிறரை பயமுறுத்துவதற்காகவே மாமிசம் சாப்பிடுகிறார்கள். சண்டை போடுவதற்காக சண்டை போடுவதற்கான ஒரு மனநிலை, பிறரை பயமுறுத்தணும். அப்போ அதுக்காக தான் மாமிசம் சாப்பிட்றாங்க. மாமிசம் சாப்பிட்டா பிறரிடம் சண்டை போடுகிற அந்த மனநிலை கண்டிப்பாக ஏற்படும். அது மாதிரி தானிய உணவுகள் சாப்பிட்டாலும் அப்படி தான். ஏன்னா மாமிசம் தானிய உணவுகள் சாப்பிட்டா உடம்புல நோய் வரும். நோய் நோய் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னைத்தானே அழிச்சிக்கிறாரு. இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டு தன்னைத்தானே அழிச்சிக்கிறாரு பாரு, எவ்வளோ பெரிய வீரர் பாரு. அவர் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டார். உயிருக்கெல்லாம் அவர் பயப்பட மாட்டார். எப்படி இட்லிலாம் சாப்பிட்றாரு, அஞ்சு இட்லி சாப்பிட்றாரு, பூ பொங்கல் பூரின்னு ப பிரியாணின்னு சும்மா சாப்பிடுவார். அவர்லாம் பயப்பட மாட்டார், உயிருக்கெல்லாம் பயப்பட மாட்டார். ஏதாவது நோய் வந்துருமோங்கிற பயம் அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அதனால் அவர் பயங்கரமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பிறருக்கு பிறரை பயமுறுத்துவதற்காகத்தான் மனுஷங்க இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. இட்லி பூரி பொங்கல் தோசை தானிய உணவுகள், நோய்களை தருகிற உணவுகளை ஏன் சாப்பிட்றாங்கன்னா பிறரை பயமுறுத்துறதுக்காக தான். பிறரை பயமுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு பிறரை பயமுறுத்து. பாரு, நான் சாவெல்லாம் பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம், நோயெல்லாம் பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம். எப்படி இட்லி பூரி பொங்கல் தோசை திங்கிறோம் பார்த்தியா, சு பாரு எங்களுக்கு சுகர் வந்தாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை பயமுறுத்துறதுக்காக தான் இந்த உணவு முறை, இந்த வாழ்க்கை முறை. அப்புறம் உயிரை உயிரை பணயமாக வச்சு எப்படி வண்டி ஓட்டுறோம் பார்த்தியா, உயிரை பணயமாக வச்சு எப்படி இந்த தொழிற்சாலையில் வேலை செய்கிறோம் பார்த்தியா, எனக்கு நாங்கள்லாம் சாவை பார்த்து பயப்பட மாட்டோம். பிறரை அச்சுறுத்து அச்சுறுத்துவதற்காகத்தான் இந்த வேலையை செய்கிறாங்க. ஏன் வண்டியை ஓட்டுறாங்க, ஏன் வாக வாகனத்தை ஓட்டுறாங்க, ஏன் கண்டுபிடிக்கிறாங்க, ஏன் விமானத்தில் பறக்கிறாங்க? விமானத்தை ஓட்டுறாங்கன்னா அவங்க ஓட்டுறவங்க மிகப்பெரிய வீரர்கள். ஆ அவங்க சாவை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அதில் ஏறி பயணிக்கிறாங்க பாருங்கள், அவங்க கூட சாவை பார்த்து பயப்பட மாட்டாங்க. நாங்கள்லாம் சாவை பார்த்து பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விமானத்தில் ஏறி பறக்கிறாங்க. கப்பலில் ஏன் போகிறாங்க? நாங்கள்லாம் சாவை பார்த்து பயப்பட மாட்டோம், கப்பலையே ஓட்டுவோம் பாரு. மாலுமி என்ன சொல்கிறாரு, கப்பல் மாலுமி என்ன சொல்கிறாரு, நாங்கள்லாம் சாவை பார்த்து பயப்பட மாட்டோம், நாங்கள்லாம் கடலை பார்த்து பயப்பட மாட்டோம், நாங்கள்லாம் பயங்கர தைரியசாலி, பாரு கடை கப்பலை வந்து எப்படி ஓட்டுறோம் பார்த்தியா. அப்போ கப்பல் அப்போ நீங்கள் ஓட்டுங்க. அப்போ பயணிகள் என்ன பண்ணுறாங்க, கப்பலில் பயணிக்கிறோம் நாங்கள். க பயணிக்கிறவங்க பேரில் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த கப்பலில் பயணிக்கிறாங்க. அவங்க என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உலகத்துக்கு நாங்கள் எவ்வளோ தைரியமான ஆட்கள் பற்றியா, அந்த கப்பல்லே போகிறோம், நாங்கள்லாம் சாவை பார்த்து போயிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலில் பயணிக்கிறார்கள். ஆக மற்றவங்ககிட்ட மற்றவங்களை அச்சுறுத்துறாங்க, நாங்கள்லாம் சாதாரண ஆள் கிடையாது, எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, நாங்கள்லாம் சாவை பார்த்து போயிட மாட்டோம், சாவையே எதிர்த்து நிற்கக்கூடிய ஆள், அழிவை எதிர்த்து போராடக்கூடியவங்க, அழிவை ஒரு கை பார்க்கறதுக்கு நாங்கள் துணிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி பிறருக்கு ஒரு அச்சுறுத்தலை விடுப்பதற்காகத்தான் இந்த சிகரெட் பிடிக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, அது மாதிரி இந்த கார் ஓட்டுறது, பிளம்பரு, எலக்ட்ரிஷியன், இந்த இயந்திர அறிவியல் உலகில் உள்ள அத்தனை தொழில்களுமே பிறரை அச்சுறுத்துவதற்காக செய்யக்கூடியது தான். இந்த உலகத்தில் நீ என்ன செஞ்சாலும் சரி, அச்சு எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, நீ துணி நெய்கிறது, மருத்துவ தொழில் செஞ்சாலும் சரி, அதன் மூலம் பிறருக்கு ஒரு அச்சுறுத்தலை விடுவிக்கிறாய், விடுக்கிற. என்னை பார்த்து பயப்படணும் நீங்கள்லாம், நாங்கள்லாம் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, சாவை பார்த்து பயப்பட மாட்டோம், சாவையே தடுத்து நிறுத்தக்கூடிய ஆள், அப்படி விதி அப்படிங்கன்னு தடுத்து நிறுத்தக்கூடிய ஆள். அல்லது வந்து சாவை பார்த்து செத்தால் ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு அப்படின்னு சொல்லி ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் உயிரையும் அலட்சியப்படுத்தி சண்டை போடுவதற்கான ஒரு மனநிலையோடு வாழ்க்கை நடைமுறைகளோடு வாழக்கூடிய உலகம் தான் தற்போதுள்ள உலகம். அதற்கேற்ற உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அதற்கேற்ற வேலை தான் இந்த புகைப்பிடிக்கிறது, போதைப் பொருள் பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் சாவை பார்த்து பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற சொல்லாமல் சொல்லுகிற ஒரு வாழ்க்கை முறை தான். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது நாங்கள்லாம் சாவை பார்த்து பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலம் தன்னை பற்றி பிறருக்கு ஒரு அச்சுறுத்தலை அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும், பிறரை பயமுறுத்தணும் அப்படிங்கிற நோக்கம்தான் இந்த மாதிரியான வாழ்க்கை முறைக்கு காரணமாக இருக்குது. இயந்திர அறிவியல் உலகம் உலக வாழ்க்கை முறைக்கு இது காரணமாக இருக்கிறது. அப்போ வந்து அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், அப்போ எது சரி, இந்த மாதிரிலாம் சாவை பார்த்து நான் பயப்பட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீ பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். நீ ஒரு பயந்தாங்குழியா இரு, அதான் நல்லது. நீ இந்த மாதிரி சாவை பார்த்து பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆபத்தை நோக்கி அழிவை நோக்கி எதிர்கொண்டு போகாத. நீ வந்து சாவை பார்த்து பயப்படணும், நோயை பார்த்து பயப்படணும், நோய்களை பார்த்து பயப்படணும். செயற்கையான மரணங்கள் இருக்குல்ல, எண்பது வயசில் வர மரணத்தை பார்த்து நீ பயப்படணும். நூற்றி இருபது வயசு வரைக்கும் நீ வாழணும்னு ஆசைப்படணும், வாழணும்னு ஆசைப்படணும். வாழணும்னு ஆசைப்படுறது ஒரு கோழைத்தனமாக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் பார்க்கப்படுகிறது. சாக துணிந்தவர்கள் வாழுகிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ வேண்டும் என்கிற ஆசை உடையவர்களை ஒரு கோழைகளாக பார்க்கின்ற ஒரு மனப்பான்மை. அவங்கெல்லாம் வந்து பெண்கள் தான் அப்படி யோசிப்பாங்க, பெண்கள் தான் வந்து வாழணும்னு யோசிப்பாங்க, ஆம்பளை அப்படி இருக்கக்கூடாது, சாகணும்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெண்களை ஏன் வீட்டிலே உட்கார வைக்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க வாழணுங்கிற ஆசை உடையவங்களாம். வீட்டை விட்டு வெளியே வந்தால் நிறைய ஆபத்து இருக்குது, ஒரு தொழில் ஆபத்து இருக்குது, ஒரு போக்குவரத்தில் வெளியே வெளியே போயிட்டு வந்தால் சாலைகளில் பயணிக்கும் போது பெண்களுக்கு ஆபத்து இருக்குது. அதனால் பெண்கள் சாகணுங்கிற அந்த அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றுருக்கோம், ஆண்களாகி நாங்கள் ஏற்றுக்கிறோம். வாழணுங்கிற அந்த அந்த லட்சியத்துக்காக நீங்கள் வீட்டிலே உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்கள்லாம் பெண்கள்லாம் வந்து கோழைகள், அவங்க வந்து பயந்தாங்கொழிகள், அதனால் நீங்கள் வீட்டிலே இருங்க, ஆண்கள் நாங்கள் தைரியசாலிகள், நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம், நீங்கள் வீட்டிலே இருங்க, நாங்கள் சம்பாதிச்சு உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த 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 எண்ண அந்த மனப்பான்மையோட அடிப்படை தான் இந்த மாதிரியான நடைமுறைகள் உருவாவதற்கும் காரணம். அதனால் சிகரெட்லாம் பிடிச்சிங்கன்னா, சிகரெட் பிடிக்கிறது, புகை பிடிக்கிறது, சுருட்டு பீடியெல்லாம் குடிக்கிறது, அது குடித்தாலே சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் வரும். யாரையும் நேசிக்கின்ற மனப்பான்மை வரவே வராது. சண்டை போடணும், அது மாதிரி பிற அது மாதிரி கெட்ட வார்த்தைகள்லாம் வாயில் வரும். ஒரு அன்பு பாசங்கிறதே மனசில் இல்லாமல் போயிடும். உறவு முறைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், மனுஷங்களுக்கு மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம்.
சண்டை போடணுங்கிற இந்த எண்ணம் தான் வரும். பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் இப்போ இந்த புகைப்பிடிக்கிறவர்களுக்கு ஏற்படும். புகைப்பிடிக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு மனப்பான்மை அது அந்த மாதிரியான மனப்பான்மையை ஏற்படுத்தும். ஏன்னா அது நம்மளே நாம் அழிக்கிறோம்ல. அந்த புகைப்பிடிக்க சிகரெட் பிடிக்கும்போது நம்மளே நாம் அழிச்சிக்கிறோம். அது தொடர்ந்து நம்ம குடிச்சிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? நம்மளே நம்ம அழிச்சிக்கிறோம்னு தானே அர்த்தம். அப்போது நம்மளே நம்ம அழிக்கும்போது அப்போ மற்றவங்க மட்டும் வாழணும் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது தான் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். நாம் வந்து நம்ம வாழ்க்கை நல்லா இல்லைன்னா அப்போ மற்றவங்களையும் நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதனால் ஒரு இப்போ அந்த சிகரெட்லாம் பிடிச்சாக்கா, பீடி குடித்தாக்கா, சுருட்டு பிடிச்சா சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் வரும். ஒரு அந்த சிகரெட் பிடிக்கிறவர்களுடைய சிகரெட் பிடிக்கிறாங்களா, அந்த மாதிரி புகை பிடிக்கிறாங்களா, அவங்களுடைய வார்த்தைகளில் அமைதி இருக்காது. ஒரு அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பு இருக்காது. பொறுப்புணர்வோடு பொறுப்புணர்வோடு அவங்க பேச மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க ஒரு பொறுப்பு இல்லாமல் அழிக்கணுங்கிற அந்த அழிக்க வேண்டும் என்கிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பேசுவார்கள். அழிக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது, இந்த உலகை அழிக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது அப்படின்னு இந்த சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட மனப்பான்மை ஏற்படும். அழிச்சிடணும், எதையும் அழிச்சிடணும், சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு. மதுபானம் அருந்துகிற, உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற மாமிசம் சாப்பிடுகிறவர்கள், அப்புறம் தானிய உணவுகள்லாம் சாப்பிட்றவங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் வரும். ஒரு அமைதியை விரும்புகிற எண்ணம்லாம் வரவே வராது. அதனால தான் நேசிப்பதற்குன்னு ஒரு உணவு ஒரு உணவு இருக்குது. நேசிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும், இந்த இயற்கையை பாதுகாப்பதற்கும், இயற்கையை நேசிப்பதற்கும், மனிதர்களை நேசிப்பதற்கும், மனிதர்களை பாதுகாப்பதற்கும், மனித வாழ்க்கையை பாதுகாப்பதற்கும் என ஒரு உணவு முறை இருக்குது. அந்த உணவு முறைக்கு பேர் தான் நான் மனித உணவு முறை என பெயரிட்டிருக்கிறேன். அந்த உணவு எதுனா காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. மற்றபடி தேன், பால், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. தானியங்கள் மனித உணவு கிடையாது. எது கிடையாதோ, எது மனித உணவு கிடையாதோ அதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே தவிர பிறரை நேசிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் சிந்தனையும் வரவே வராது. உணவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது, நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன்.